இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து நாடு முழுவதும் ஈஸ்டர் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கெடுத்தனர். எதிர்பார்ப்பும் சமாதானமும் உயிர்த்தெழுதலையும் முன்னிறுத்தி நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். இயேசு தேவனின் உயிர்த்தெழுதலையும் சமாதானத்தையும் நினைவுகூரும் வகையில்தான் ஈஸ்டர் தினங்கள் கொண்டாடப்படுவது. ஈஸ்டரின் பாகமாக தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் வழிபாடுகளும் நடத்தப்பட்டன. பல்வேறு தேவாலயங்களில்தான் சிறப்பு பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டன. மூணார் மவுண்ட் கார்மல் பெசேலிக்கா நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் விஜயபுரம் மறைமாவட்ட துணை மெத்ரான் டாக்டர் ஜஸ்டின் மடத்தில் தலைமை வகித்தார். Mount Carmel Basilica Father Michael Valayinjil, Saint Joseph Seminary Father Sebastian Mathew, Father Francis, Father Lijo Lawrence போன்றவர்கள் உரையாற்றினர். அடிமாலி சென்ட் ஜோர்ஜ் யாக்கோபை கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் தின கொண்டாட்டங்களில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். தேவாலய ஃபாதரியார் எல்தோஸ் வர்கீஸ், துணை ஃபாதரியார் ஜோவின் மார்க்கோஸ் போன்றவர்கள் தலைமை வகித்தனர்.
തന്റെ ശത്രുക്കളെ പിന്നിലേക്ക് ചോടിച്ചിരിക്കുന്നു.
அடிமாலி சென்ட் ஜூட் பெரோனா தேவாலயத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் ஃபாதர் ஜோர்ஜ், துணை ஃபாதர் ஜோசப், ஃபாதர் ஜேக்கப் போன்றவர்கள் தலைமை வகித்தனர்.
കുരിശിലേറിയവൻ, മൃതനായി കബറടങ്ങിയവൻ, കതിരിനുടയവനാ വീണ്ടും ഉയർത്തെഴുന്നേറ്റു. ഉയർത്തെഴുന്നേറ്റു നാഥനുയർത്തെഴുന്നേറ്റു.
News bureau, Adimali.